நம்மால் வரட்டும் அப்படியே வசன மழையா வருகைக்காக வலிமையில் எனது விழிகளுக்கு பதில் சொல்லிவிட்டு செல் உனது வரவை எதிர்நோக்கி நடந்து நடந்து இரண்டு சென்டிமீட்டர் தேர்ந்த எனது ஷூவிற்கு பதில் சொல்லிவிட்டு செல் இல்லையே

வண்டிய ஊருக்குள்ள திருப்பிடா விருப்பலா திருப்பலனாவா வேலையே நம்ம கோயில் அப்ப மாப்பிளைக்கு பெஞ்சு வேண்டாம் இவனுக்கு தண்டனையே வேற இத பாரு நான் சொன்ன மாதிரி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் சவுண்டா கத்தணும் ஓகே இந்தா பத்து ரூபா ஊடு ஐயா நீங்களா ஏங்க இந்த மாதிரி மாப்ல உங்க பொண்ணுக்கு தேவைதானா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க உங்க பொண்ணை டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க நானே ஒரு நல்ல மாப்ளை ஏற்பாடு பண்ணி தரேன் அடயாப்பா நீ வேற வைத்தியத்தல கொட்டி கிது மாதிரி ஆட்கள் இப்படி கேவலப்படுத்துறாதான் வேலியே பயிரமேயாது அஞ்சப்பா என்னளமே பாத்தியா இத கேள்விப்பட்டத நான் ஓடியாறே

அவ்வளவு தைரியமா இந்த ஊர் பஞ்சாயத்துல எவையா வந்து சொல்லுவா நான் செட்டப் பண்ணி பொண்ணு பஞ்சாயத்துல மட்டும் மட்டுமல்ல பார்லிமெண்ட்லயே வந்து சொல்லுவா அவ யாரவா நம்ம ஸ்வீட்டி சாட்சியங்களோட நிரூபிக்க வேண்டிய வேலை என்னது நீ மாத்திர இந்த காரியத்தை செஞ்சிட்ட பாண்டியன பதவியை விட்டு இறக்கி இந்த ஊரை விட்டு ஓட வச்சிருவேன் நீங்க தைரியமா இருங்க மத்தத நான் பாத்துக்கிறேன் தம்பி கையில மாலையோட நம்ம இப்ப எதுக்கு போயிட்டு இருக்கிறோம் தலைவரும் பாராட்டு

போreturnData தெரியல 나க்கு తెలుసు உங்களுக்குத் தெரியுமா இது பெத்த அது கையில சிக்கச்சு நீக்கு அவன் தங்கை தி சிக்கலேது சிக்கடா ஐயோ வழக்கமா வில்லன் தான் வருவாங்க நம்ம விஷயத்துல வில்லி வருதா அண்ணா நீ வில்லி கொட்டேதானకి நான் ஒரு கள்ளி ஷட்டப்

அவர் சுய நனவு மட்டும் எடுத்துற வேண்டியதா அந்த ஆளை மட்டும் அப்படி செஞ்சிட்டீங்க அவர் சங்க யாரோ கெடுத்துட்டாங்க அதனாலதான் தலைவருக்கு பைத்தியம் முடிச்சு போச்சுன்னு ஊர் புறம் நானே டமர் அடிச்சிட மாட்டேன்